அனைத்து அன்புறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் YAMINI. நான் இன்றைக்கு சூப்பங்கோழி கறி எப்படி செய்கிறேன்னு சொல்லித்தான் செய்து காட்ட போகிறேன். வாங்க இந்த சூப்பங்கோழி கறி எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். அதற்கு முதல்ல எனது யூடியூப் சேனலை நீங்கள் தொடர்ச்சியாக பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. இப்போ வாங்க இந்த கறி எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம்.
இப்போ நான் 1 கிலோ சூப்பங்கோழி இறைச்சி எடுத்து வெட்டி கழுவி வச்சிருக்கிறேன். இந்த இறைச்சிக்குள்ளே இப்போ ஒரு கரண்டி உப்பு போடுறேன். அப்படியே இந்த சிறிய கரண்டியால் ஒரு கரண்டி மஞ்சள் போடுறேன். இறைச்சி எல்லாவற்றையும் ஒன்றாக சேர்ப்போம். எல்லாவற்றையும் சேர்த்த பின் அரை மணித்தியாலம் அப்படியே ஊற வைப்போம். அப்போ தான் இந்த உப்பு எல்லாம் இந்த இறைச்சியில் நன்றாக சேரும். நான் வந்து இந்த இறைச்சிக்கு இப்போ தூள் போடலை. சில பேர் வந்து தூளும் போட்டு சேர்த்து வைப்பினோம்.
உப்பு மஞ்சளையும் சேர்த்து இப்போ தனியை முதல் அவிக்க நல்லா அவிப்படும் இந்த இறைச்சி. தூள் பிரட்டுனா அவிகிற தன்மை குறைவாக இருக்கும். அதுக்காக கடைசியாக தான் தூள் போடுவேன். இப்போ நான் உப்பு மஞ்சளும் பிரட்டி அரை மணித்தியாலம் வைக்க போகிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைச்சி வந்து அரை மணித்தியாலம் ஊறிட்டுது. இனி நாங்கள் கறி வைக்க போவோம். இப்போ நாங்கள் கறி வைக்கிறதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு சொல்லி பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே உப்பு மஞ்சள் புரட்டி ஊற வச்ச இறைச்சி இருக்குது.
இதில் பாருங்க, வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன். இதில் பச்சை மிளகாய் 4 இருக்குது. இதில் பாருங்க, தேங்காய் எண்ணெய் இருக்குது. இதில் சின்ன சீரகம் இருக்குது. இதில் மிளகு, உள்ளி, இதில் பெருஞ்சீரகம், இதில் உப்பு, இதில் தூள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் நச்சீரகமும் மிளகும் இந்த உள்ளியையும் சேர்த்து நான் உரலில் வடிவாக இடிச்சிட்டு தான் இந்த கறிக்கு கடைசியாக பேஸ்ட்டாக போடுவேன். அப்போ தான் அந்த நல்ல வாசமாக இருக்கும். அதுக்காக தான் அப்படி செய்யணும்.
இதில் பாருங்க, 4 பல்லு உள்ளி, அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கால் தேக்கரண்டி மிளகு, அரை தேக்கரண்டி நச்சீரகம், இவ்வளவு சேர்த்து தான் நான் அடிக்க போகிறேன். நான்
எல்லா கறிகளுக்குமே வந்து உள்ளி மிளகு வந்து போடுறேன். நான் எனக்கு வந்து அது போடுறதும் விருப்பம். ஏன்னு சொன்னால் அது ஒரு சுவையாகவும் இருக்கும், மற்ற ஒரு வாசமாகவும் இருக்கும். அதோடு பார்த்திங்கன்னு சொன்னால் உள்ளி வந்து வாயுவை வந்து இல்லாமல் ஆக்கும் தானே, அதுக்கும் மற்ற மிளகு வந்து குளிர்மை தானே. அதுக்காக நான் இந்த உள்ளி மிளகு நச்சீரகம் வந்து சீரகம் வந்து தெரியும் தானே, உடம்புக்கு நல்லா உடம்பை வந்து சீர்படுத்தும். அதுக்காக நான் இந்த மூன்றையும் நான் எல்லா கறிக்குமே போடுவேன். அந்த எதுக்குமே தவிர்க்கிறேன் இல்லை, எல்லா கறிக்குமே கூட இதை நான் இடித்து போடுறது வழமை. நீங்களும் அப்படி போட்டு சமைங்க, ஏண்டா நல்லா இருக்கும், சுவையாகவும் இருக்கும், வாசமாகவும் இருக்கும், உடம்புக்கும் குளிர்மையாக இருக்கும். அதுக்குத்தான் வாங்க இந்த சூப்பங்கோழி கறி எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். சட்டியை வைப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டி காஞ்சிட்டுது. அளவான தேங்காய் எண்ணெயை விடுவோம்.
பார்த்தீங்கன்னா முதலாவது இப்போ வெங்காயத்தை போட்டு வதக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வதங்கி கொண்டு வந்துட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வதங்கி கொண்டு இருக்கிற வெங்காயத்துக்கு கொஞ்சம் உப்பு போடுவோம். அப்போ நல்லா சேர்ந்து வதங்கும், நேரத்துக்கும் வதங்கும். மற்றது வந்து இந்த வெங்காயத்துக்குரிய சுவைக்கும் வந்து இந்த உப்பு போட்டால் நல்லா இருக்கும்.
இப்போ நான் ஒரு கரண்டி பெருஞ்சீரகம் போடுறேன். இப்போ இந்த வெங்காயம் மிளகாயெல்லாம் வதங்கி கொண்டு வந்துட்டுது. பொன்னிறமாக வந்துட்டு பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வதங்கின வெங்காயத்தில் வந்து இந்த இறைச்சியை கொட்டுவோம். இறைச்சியை கொட்டி போட்டு இதை வந்து நாங்கள் ஒரு கிளறதுக்கு முதலே கொஞ்ச நேரம் மூடி அவிய விடுவோம். அப்போ தான் அந்த வாசத்தோடு சேர்ந்து அவியும். ஒரு நிமிஷம் கழிய அதை திறந்தெடுத்து எல்லாத்தையும் ஒன்றாக சேர்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாத்தையும் ஒன்றாக சேர்த்துட்டேன். இப்போ மறுபடியும் ஒரு 8 நிமிஷம் அல்ல ஒரு 10 நிமிஷம் அவிய விடுவோம் நல்லா. ஏன்னு சொன்னால் இது சூப்பங்கோழி நல்லா அவியணும், நிறைய நேரம்
விட்டால் தான் அவியும். ஏன்னு சொன்னால் புராய்லர் கோழின்னு சொன்னால் கொஞ்சம் நேரம் காணும் அவியறதுக்கு. இது சூப்பங்கோழி தானே, அதால் கொஞ்சம் கூடுதல் நேரம் விடுவோம்.
இப்போ இந்த தண்ணியிலேயே, இந்த இறைச்சி கழுவின இந்த தண்ணியிலேயே இப்போ அவியட்டும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைச்சி வந்து அவிஞ்சு வந்துட்டுது. ஏன்னு சொன்னால் நான் வந்து அவியாட்டிக்கு கொஞ்சம் சுடு தண்ணி விடுவோம்னு யோசிச்சேன்னா, ஆனால் அவிஞ்சபடியாக இதுக்கு சுடு தண்ணி திருப்பி விட தேவையில்லை, இந்த தண்ணியே காணும். இப்போ பாருங்க, இப்போ நான் தூள் போட போகிறேன். ஒரு மேசக்கரண்டி தூள் போட்டு பார்ப்பேன். காணாட்டிக்கு பிறகு கொஞ்சம் போடணும். அடுப்பை கொஞ்சம் குறைச்சி விட்டுட்டு அவிய விட்டால் தான் கொஞ்சம் கூடுன நேரம் நின்று நல்லா அவியும். அப்போ தான் நல்ல சுவையாக இருக்கும். என்ன நெருப்பை கூட்டிட்டோம்னா டக்குண்டு அந்த அவிகிற தண்ணி வந்து வத்திரும், பிறகு இறைச்சி அவியாது, கறியும் வந்து சுவையாக இருக்காது. அப்போ அடுப்பை குறைச்சி போட்டு கொஞ்சம் கூடின நேரம் விட்டால் இறைச்சி வந்து அவிஞ்சு வத்த நல்ல சுவையாக இருக்கும். தூள் வந்து காணும். நீங்கள் உங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு தூளை போடுங்க. எனக்கு வந்து ஒரு மேசக்கரண்டி தூள் வந்து காணும்.
நான் இடித்து வச்ச மிளகு, நச்சீரகம், உள்ளி சேர்க்கை வந்து இந்த கறிக்குள்ளே போடுறேன்.
இப்போ நாங்கள் எல்லாவற்றையும் நன்றாக சேர்த்து விடுவோம்.
இப்போ நாங்கள் திரும்பவும் 2 நிமிஷம் அவிய விடுவோம். இது எல்லாத்தையும் சேர்த்த பிறகு இப்போ தான் சுவையாக இருக்கும். இப்போ வந்து திறந்து பார்ப்போம். ஓகே, எல்லாம் நல்லா அவிஞ்சு இறக்குற நிலைக்கு வந்துட்டு கறி. வாங்க, இந்த கறி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இதில் வந்து சூப்பங்கோழி இறைச்சி கறி ரெடி. இந்த கறி வந்து நல்ல ஒரு கலராகவும் இருக்குது, நல்லா அழகாக இருக்குது. சாப்பிடக்க நல்ல சுவையாகவும் இருக்கும். பாருங்க, அந்த இறைச்சி தண்ணியிலேயே அவிஞ்சு வத்திட்டுது. அதால் நான் வேறு தண்ணி விடையில. ஏன்னா இந்த தண்ணியிலேயே அவிஞ்சு வத்தினா கொஞ்சம் சுவையாக இருக்கும். கொஞ்சம் இறைச்சி அவியலைன்னா நீங்கள் இடையில சாப்பிட்டு பாருங்க, அவியாட்டிக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு அவிய விடலாம். இல்லைன்னு சொன்னால் இந்த இறைச்சி தண்ணியிலேயே அவிஞ்சு வத்த சுவையாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து இந்த சூப்பங்கோழி இறைச்சி கறி செய்து முடிஞ்சது. இனி சாப்பிட்றதான். இனி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ பாருங்க, இறைச்சி கறியும் வச்சு முடிஞ்சு கத்திரிக்காய் வெள்ளைக்கறியும் வச்சாச்சு. நான் இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. உண்மையான சுவையாக இருக்குது. நீங்களும் இந்த முறையில் ஒருக்கா செய்து பாருங்க, எப்படி இருக்குன்னு தெரியும். இதுவரைக்கும் எனது காணொலியை பார்த்து கொண்டு வந்தவர்கள் அனைவருக்கும் நன்றி.
இத்துடன் எனது காணொலியை நிறைவு செய்ய போகின்றேன். அப்படியே ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.